பெருநாள் இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க எப்படின்ட்டு பார்க்கலாம்.
ஓகேம்மா. இன்னைக்கு மட்டன் பிரியாணி எவ்வளோ செய்ய போகிறீங்க?
5 கிலோ அரிசி, அதுக்குள்ள பொருளுக செய்ய போகிறோம்.
போட்டு செய்ய போகிறீங்க. வீடியோக்குள்ளே போமா?
வீடியோ காலில் போங்க. அடுப்பை பற்ற வச்சு சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் நெய் ஊற்றி காயவும் வெங்காயத்தை போடுறோம்.
என்ன காய் தான் அம்மா வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அது எண்ணெய் காயவும் வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் வதங்கணும், நல்லா வதங்கணும். வதங்கவும் தக்காளி மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் எதுக்குமா போட்டீங்க?
ஆமாம், கலருக்கு.
சரி சரி சரிங்கம்மா. அதை இப்பயே போட்டுறணுமாம்மா?
ஆமாம், போட்டு வதங்கணும்ல.
ஆ சரிங்கம்மா.
அது வதங்க தக்காளியை கொட்டி நல்லா வதங்கணும். தக்காளியை கொட்டி ரெண்டு அஞ்சாறு உப்பு போடணும்.
ஆ, வதங்குறதுக்காக என்னம்மா?
வதங்கணும் உள்ள தக்காளியிலே ரெண்டு ஜோன் போடணும்.
சரிங்கம்மா. பச்சை மிளகாவும் போட்டுட்டீங்க.
ஆமாம்.
சரிங்கம்மா.
இந்த உப்பை போட்டு நல்லா வதங்கின பின்னாடி.
சரிங்கம்மா. இப்போ நல்லா வதங்கிருச்சாம்மா?
ஆமாம், நல்லா வதங்கிருச்சு. இந்த இஞ்சி பூண்டு.
இது என்னம்மா? இது வந்து இஞ்சி பூண்டாம்மா?
இஞ்சி பூண்டு.
அப்புறம் இன்னொன்று ஆட் பண்ணீங்களேம்மா, இது என்னம்மா?
அது வெங்காயம்.
வெங்காயம், சின்ன வெங்காயம்.
இஞ்சி, சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு.
சரிங்கம்மா. இதை வந்து அரைச்சி போடணும்.
நல்லா கிண்டணுங்க போட்டு.
சரிங்கம்மா.
போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்க நல்லா வேகணும் அது எண்ணெயில்.
சரிங்கம்மா.
போட்டு இந்த புதினா மல்லி.
சரிங்கம்மா. இது நல்லா வதங்க விடணும் என்னம்மா?
ஆமாம்.
இப்போ இது என்ன தூள்மா ஆட் பண்ணுறீங்க? ஜீரகத்தூளா?
சீரகத்தூள்.
ஆ சரிங்கம்மா.
மல்லித்தூள்.
இது 5 கிலோ பிரியாணிக்கு எத்தனை பாக்கெட்மா போடணுமா?
4 பாக்கெட்டு போட்டோம்.
4 பாக்கெட்டு ஜீரகத்தூள் போடணும்.
சீரகத்தூள் 4.
ஆ சரிங்கம்மா. அடுத்து?
மல்லித்தூள் 50 கிராம் 2.
சரிங்கம்மா.
போட்டு நல்லா கிண்டணும்.
சரிங்கம்மா.
இன்னும் தயிர்.
தயிர் எவ்வளோம்மா ஊற்றணும்?
தயிர் அரை லிட்ரு.
சரிங்கம்மா. நல்லா கிளறி விடணும்.
நல்லா வதங்கணும், பூரா நல்லா வேகணும்ல.
ஆமாம்மா. இது என்ன மசாலாம்மா?
இது பிரியாணி மசாலா.
சரிங்கம்மா. ஆச்சி பிரியாணி மசாலா போடுறீங்க.
ஆச்சி பிரியாணி மசாலா.
எத்தனை பாக்கெட்டுமா போடணும் 5 கிலோ அரிசிக்கு?
5 கிலோ அரிசிக்கு 6 பாக்கெட் போடுறோம்.
சரிங்கம்மா.
இதுக்கு முன்னாடி ஒரு இது போட்டிங்களம்மா, பட்டை கிராம்பு இதெல்லாம், அது வந்து எப்படிம்மா? அது வந்து என்னென்ன போடுவீங்க?
அது நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு அதிலே போட்டு ஒன்றா வதக்கிறது இஞ்சி பூண்டோடு போட்டு.
பட்டை இது மூணுத்தையும் பொடி பண்ணணுமாம்மா? சரி சரி சரிங்கம்மா.
இப்போ அந்த கறியை போட்டு கடைசியில் அதில் போட்டு கறியை கிண்டணும்.
ஆ, கறி எத்தனை கிலோம்மா எடுத்து வந்தீங்க?
வேக வச்சது 3.5 கிலோ கறி
சரிங்கம்மா.
நல்லா வதங்கவும் வேக விட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கவும் தண்ணி அளந்து வச்சுருக்கணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. ம்.
3 உடி அரிசிக்கு 5 கிலோ அரிசிக்கு 6 உடி தண்ணி.
இப்போ 5 கிலோ அரிசினா 3 படி படி கணக்குக்கு.
3 படிக்கு எனக்கு 6 உடி தண்ணி வச்சு கிண்டி அப்படியே நல்லா கிண்டி விட்டு அப்படியே நீ மூடி வச்சிடணும்.
ஆ, சரி சரிங்கம்மா. சரிங்கம்மா.
கொஞ்சம் நேரம் தண்ணி மூடிடுவோம்ல.
ஆமாம்மா.
இது கொதி வரவும் அரிசியை போடணும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா. கொதிக்க வந்து அரிசி போடணும்.
ஆமாம்
அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கீங்களாம்மா?
ஆமாம், ஊற வச்சு அதிலே தாளித்து விட்டு தண்ணி ஊற்றவுமே அரிசியை தண்ணி ஊற்றி வச்சுருவோம் ஊறட்டும்ண்டு.
ஆ, சரிங்கம்மா. சரிங்கம்மா. அம்மா வந்து சரிங்கம்மா.
நீ உப்பு தேவையான அளவு உப்பு.
அம்மா வந்து இந்த பிரியாணி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுவாங்க. அதான் நிறைய செஞ்சிட்ருக்காங்க.
ஆ ஆமாம்
பக்ரீத்துக்கு வந்து ஷேரிங் தான். என்னங்கம்மா? அதான் நிறைய நான் கேட்டேன் அம்மாட்ட, எதுக்கும்மா இவ்வளோ பிரியாணி செய்கிறீங்க 5 பேருக்குன்னு கேட்டேன். எல்லாருக்கும் கொடுப்போம்ப்பா அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
பக்ரீத் எதுக்காகம்மா கொண்டாடுறீங்க? என்ன என்ன இதுக்காக?
எதுக்காக எல்லோரும் சாப்பிடணும்ண்டு இல்லாதவங்களுக்கு கொடுப்போம்ண்டு பிரியாணி போட்டு ஆட்டு பிரியாணி போட்டு கொடுக்குறோம்.
ம். சரிங்க. சரிங்கம்மா. சரிங்கம்மா.
ஆமாம் ஆமாம். நீ அப்படியே கிண்டி டம் போட்டு வச்சிடுறது.
சரிங்கம்மா. இப்போ தம் போட்டிங்க என்னம்மா?
ஆமாம், போட்டு ஒரு அரை மணி நேரம் சென்று எடுக்கணும்.
சரிங்கம்மா.
எடுத்து திருப்பி நெய்யை ஊற்றி கிண்டி விடணும்.
சரிங்கம்மா.
இந்த நெய்யை நீ ஊற்றுவோம்ல,
ஆமாம்மா. நான் இடையில ஒரு கிளிக் எடுக்க மறந்துட்டேன், அதான் கொஞ்சம் லேட் ஆகிட்டு. இப்போ நெய் ஊற்றிட்டீங்க என்னம்மா?
நெய்யை ஊற்றி நீ கிண்டி விட்டு அப்படியே நல்லா பெரட்டி விட்டு
சரிங்கம்மா. சரிங்கம்மா. நம்ம முடிஞ்சிச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அது அப்படியே மூடி வைக்கிறது தான்.
நம்ம இனி பிரியாணியை சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம்
பார்க்கவே சூப்பராக இருக்குமா பிரியாணி. பாய் வீட்டு பக்ரீத் பிரியாணி என்னம்மா?
ஆமாம் ஆமாம்
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் டேஸ்ட்டு பார்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம்
வாங்க போய் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நம்ம ரிவ்யூ சொல்லுவோம் அம்மா.
ஆமாம்.
இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பிரியாணி வந்து.
என்ன பேக் பண்ணி.
இப்போ வந்து நம்ம நல்லா வாழை இலையை விரித்து அதில் நல்ல பிரியாணி சுட சுட எடுத்து வச்சா எப்படி இருக்குது?
அங்கே பாரும்மா, நீ
செம்மையாக இருக்குது பார்க்கவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.